முருகா முருகா அழகா அழகா குமரா குமரா குகனே குகனே.
முருகாசரணம். அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் அணி செவ்வியார் எனத் தொடங்கும் வட திரு முல்லைவாயில் என்ற க்ஷேத்திரத்திலே பாடப்பெற்ற மிக அற்புதமான திருப்புகழ். இத்திருப்புகழிலே முருகா அடியேன் ஆசை கடலினின்றும் கரையேறி உம்முடன் இரண்டர கலந்து இன்புற அருள் புரிய வேணுமையா என்று வேண்டுகிறார். தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வரும் Veedhi Ulaa இதே இணையதள நண்பர்கள், அன்பர்கள், அடியார்கள் அனைவருக்கும் அடியேனின் பணிவான நமஸ்காரத்தை நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு வாரீர் பாராயணம் செய்வோம், பலனடைவோம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. அணி செவ்வியார் திரை சூழ் புவி தனம் நெவ்வியே கரையேறிட அறிவில்லியாம் அடியேன் இடரது தீர அருள் வல்லையோ நெடுநாள் இனம் இரு இல்லிலே இடுமோ உனது அருள் இல்லையோ இனமானவை அறியேனே. குணவில்லதா மகமேரினை அணி செல்வியாய் அருணாசலம் குருவல்ல மாதவமே பெரும் குணசாதம் குடில் இல்லமே தருநாள் எது மொழி நல்ல யோகவரே பணி குணவல்லவா சிவனே சிவ குருநாதா பணி கொல்லி மோகனபூதமொடு அமர்கல்லி கானக நாடக பரமெல்லியார் பரமேஸ்வரி தருகோவே படரல்லி மாமலர் பானமது உடைவில்லி மாமதனாரனை பரிசெல்வியார் மருகா
சுர முருகேசா மனம் ஒல்லையாகி நராகனம் தனவல்லி மோகனமோடு அமர் மகிழ்த்தில்லை மா நடமாடினர் அருள்பால மறுமல்லி மா வனம் நீடிய பொழில் மெல்லி கவனமாடமை வடமுல்லை வாயிலின் மேவிய பெருமாளே அருள் வல்லையோ நெடுநாள் இனம் இருள் இல்லிலே இடுமோ உனது அருள் இல்லையோ இனமானவை அறியேனே. முருகா முருகா அருள் இல்லையோ உனது அருள் இல்லையோ இனமானவன் அறியேனே அறியேனே. மறுமல்லி மா வனம் நீடிய பொழில் மெல்லி கவனமாடமை வடமுல்லை வாயிலின் மேவிய பெருமாளே முருகேசா குருநாதா. வெற்றிவேல் வடமுல்லை வாயிலின் மேவிய பெருமாளுக்கரகரோகரோ. முருகாசரணம். இத்திருப்புகழின் பொழிப்புரை. நற்குணம் அமைந்த சிவயோகிகள் தங்கள் உள்ளத்தில் வைத்து ஒவ்வொரு நாளும் வணங்கும் அருட்குணங்களோடு கூடிய எல்லா வல்ல தெய்வமே, மங்கள சொரூபமானவரே, சிவபெருமானுக்கு குருநாதரே, பாம்புகளை அணிகலன்களாக அணிந்தவரும் நெருப்பும் பெரிய பேயும் பூதங்களும் விரும்பி உறையும் அடியவர்கள் உள்ளத்தை கொள்ளை கொண்டு கல்லியும் மேன்மையும் மென்மையும் உடையவரும் மேலான தலைமை உடையவரும் ஆகிய உமாதேவியார் பெற்றருளிய தலைவரே, நீரில் படரும் பெருமை தங்கிய அல்லி மலரை பானமாக கொண்டவனும் கரும்பு வில்லை உடையவனும் அழகிய மன்மதனின் அன்னையும் பெருமை வாய்ந்த செல்வியுமாகிய இலக்குமி தேவியின் மருமகனே முருகப்பெருமானே, தேவர்களுக்கு அருள் புரியும் தெய்வமே எங்கள் முருகக் கடவுளே என்றெல்லாம் வேண்டி வணங்கி, விரைந்து எங்கும் கமழ்வதாகி மலைபோல் திரண்டுள்ள பரஞானம் அபரஞானம் என்று சொல்ல சொல்லக்கூடிய ஞானத்தை உடைய கொடி போன்றவராகிய வசீகரத்துடன் அமர்ந்து மகிழும் சிதம்பரத்தில் பெருமை மிக்க திருநடனம் ஆடிய சிவபெருமான் பெற்றருளிய புதல்வரே என்றெல்லாம் புகழ்ந்து பாடி, வாசனை மிக்க மல்லிகையின் பெரிய வனம் வளமையுடன் நீண்டுள்ள சோலையும் மென்மையான பூந்தோட்டங்களும் செல்வமும் பொருந்தி உள்ள வட திருமுல்லைவாயில் என்னும் திருத்தலத்தில் எழுந்தருளி உள்ள பெருமையின் மிக்க முருகப்பெருமானே, நாங்கள் அழகிய அழகு நிறைந்த மாதர்கள், கடல் சூழ்ந்த பூமி, பொன் என்ற இந்த மூவாசைகள், காமம் காமம் எனும் கடலை கடக்க வேண்டும். காமம் என்பது மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை. இதை கடந்து செல்வதற்கு தெரியாத அறிவற்றவனாகிய அடியேனது துயரங்கள் நீங்குவதற்கு திருவருளுக்கு வலிமை இல்லையோ குருநாதா, உன்னுடைய திருவருளுக்கு வலிமை இல்லையோ? இன்னமும் அடியேனை இருள் வீட்டிலே செலுத்திடுமோ? முருகன் நாமத்தை சொன்னால் நமக்கு அனைத்தும் நன்மையாகும். அவ்வாறு அவன் நாமத்தை தினம் தினம் அவரை நினைந்து தியானம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யும் அந்த வகையிலே நமது துயரங்கள் நீங்கும். நாம் இந்த அஞ்ஞானம் என்னும் இருள் வீட்டிலே இருக்க வேண்டாம் என்றெல்லாம் கூறுகிறார். தேவரீரது திருவருள் அடியேன் மீது சிறிதும் இல்லையோ? அடியார் திருக்கூட்டத்தையும் நான் அறியேனே. அவ்வாறு அடியார்கள் திருக்கூட்டத்துடன் சேர்ந்து அவர்களுடன் நாம் செல்லும் பொழுது நமது அஞ்ஞானம் என்னும் அந்த இருள் நீங்கி ஞானம் வளரும் என்பதை மிக அழகாக இந்த பாடலிலே பாடுகின்றார். ஞானம் வளர்ந்தால் நமக்கு மோட்சம். ஆகவே கடல் இந்த ஆசையை முன்னால் ஒழிக்க வேண்டும். ஆசை ஒழிப்பதற்கு முதலில் அடியார்கள் கூட்டத்திலே சேர வேண்டும். அடியார்கள் கூட்டத்திலே சேர்ந்து தெய்வீக நூல்களை பாராயணம் செய்து அதன் மூலமாக நமது விவேகம் வளரும். விவேகம் வளர்ந்தால் ஞானம், ஞானம் வளர்ந்தால் மோட்சம், மோட்சம் வளர்ந்தால் முருகப்பெருமானோடு நாமும் அங்கே இருக்கலாம், மறுபிறவி இல்லை என்பதே இந்த பாடலிலே மிக அற்புதமாக நமக்கு தெரிவித்துக் கொள்கிறார். நானுடன் கூடிய வில்லாக பெரிய மேருகிரியை தாங்கிய உமாதேவியார் சிவந்த தீமலையாகிய குருநாதராம் சிவமூர்த்தியை குறித்து வலிமை பெற்ற பெரும் தவத்தை செய்து அதனால் பெற்ற குணமாகிய சிவாத்துவ விதம் என்னும் உண்மையாகிய பிரணவ வீட்டை அடியேனுக்கு நீ தரும் நாள் எதுவென கூறுவாயாக என்று இந்த பாடலிலே பாடுகின்றார். மூவாசையால் விளையும் கேடுகள் பல, ஆசையே பிறவிக்கு வித்தாகும், ஆசையினால் வரும் அல்லலும் அனந்தம், இவையெல்லாம் நீங்க முருகப்பெருமானின் நாமத்தை தினம் தினம் நாம் பாராயணம் செய்து தியானம் செய்து நமது இடரை தீர்க்க வேண்டுவோம், வணங்குவோம். அருள் புரிவார், ஐயமில்லை. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரோஹரா. வீரவேல் குமரனுக்கு அரகரோஹரா. முருகாசரணம்.